அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 5/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று மிருகசிருஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:16 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் நிறைய இருக்குது, அதை நான் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட நான் இதை கேட்டு தெரிஞ்சுக்கணும், என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது, அவையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய அனைத்தும் நன்மையே. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப்போகிறது. இன்று பணியை பொறுத்தவரை பலன்கள் நல்ல பலனாகவே கிடைக்கும். கூடுதல் பணிகள் காணப்படலாம். என்றாலும் நீங்கள் முறையாக திட்டமிட்டு பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது தாயுடனான கருத்து வேறுபாடு இருக்கலாம். இன்று வீட்டில் குழப்பத்தை அது ஏற்படுத்தலாம். நீங்கள் சூழ்நிலையை பக்குவமாக கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. ஒவ்வொரு பணத்தையும் நீங்கள் கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பின்மை உணர்வு நிரம்பி காணப்படலாம். எனவே எந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் காணப்படலாம். பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது உங்களது ஆர்வத்தை மேம்படுத்த உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதில் மும்முரமாக இருப்பீர்கள். துணையிடத்தில் இது பற்றி பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக காணப்படலாம். உங்களுடைய செலவுகளை கண்காணிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். உங்களுடைய நட்பு பட்டியலில் கூடுதல் நண்பர்கள் இடம்பெறுவார்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடல் திறன் உங்களது துணையை மகிழ்விக்கும். இன்று துணையுடன் நல்ல புரிந்துணர்வை மேம்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமை காணப்படுகிறது. ஊக்கத்தொகை வகையில் இன்று உங்களுக்கு பண வரவு காணப்படும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் சிறப்பான வளர்ச்சி காண்பீர்கள். திறமைகளை நிரூபிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். என்ற அணுகுமுறையில் நம்பிக்கை காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. திறமையை பயன்படுத்தி இன்று நன்மை அடைவீர்கள் மற்றும் இலக்குகளை குறித்த நேரத்தில் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறப்பான நேரத்தை செலவிடுவீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறு கடன் வகையில் பண வரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியம் மற்றும் திடகாத்திரத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்கான போராட வேண்டும். தியானம் அல்லது யோகா பயில்வதன் மூலமாக பதட்டத்தை சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக இருக்கும். பதட்டத்தை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தவறு காண்பீர்கள். இதனால் விரோதம் விளையலாம். இதனை சமாளிக்க முயல வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நிதி நிலையை சமாளிக்க நீங்கள் கண்டிப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் தலைவலி காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய நம்பிக்கையை இன்று குலைக்கலாம். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது நல்லது. எந்த விஷயத்தையும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று மந்தமான சூழ்நிலை காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன் மூலமாக இந்த நாளை உங்களுக்கு சாதகமானதாக ஆக்கிக் கொள்ளலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையினுடைய நடத்தை உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கலாம். இது குடும்ப சூழ்நிலையின் மகிழ்ச்சியை குறைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. இது மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இன்று செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். நிதி நிலையில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமும் பேர ஆர்வமும் ஆரோக்கியத்திற்கு உகந்தது கிடையாது. இத்தகைய உணர்வுகளை சமாளிப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து பணிகளை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது மிகவும் சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவு முறையில் உற்சாகம் காணப்படுகிறது. துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமூகமானதாக இருக்கும். அதிக பணவரவு காணக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பெரிய பிரச்சனையும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இது உகந்த நேரம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சவாலான பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். சிறப்பாக திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக இது சாத்தியப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை காரணமாக துணையிடத்தில் நம்பிக்கை பெருகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு காணப்படும். இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் சுமூகமாக இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை திறமையான முறையில் ஆற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படலாம். எனவே இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் முதுகுவலியால் நீங்கள் பாதிக்கப்பட நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலுடனும் தேவையற்ற மனக்குழப்பத்துடனும் காணப்படுவீர்கள். நேர்மறையான எண்ணங்கள் மூலமாக இன்று நன்மை காணப்படும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் இன்று காணப்படலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகளின் ஆதரவு பெற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக உங்களுடைய கசப்பான உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். ஆனால் நீங்கள் எதற்கும் பயந்து கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக பண வரவும் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. சுய முயற்சி மூலமாக கடின உழைப்பிற்கு பலன் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. கடின உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலர்களுக்கிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் இருவரும் உறவில் கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இன்று உங்களுக்கு சாதகமானதாக காணப்படுகிறது. பணியின் செயல்திறன் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக துணையுடன் நல்ல புரிந்துணர்வை இன்று மேம்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இன்று சிறப்பாக எதையும் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது. உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.